360 TV channel நேயர்களுக்கு abirami sekar இன் அன்பான வணக்கங்கள்.
kanni,
kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல இந்த மாதம் உங்களுக்கான தெய்வ அனுகூலம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பரவாயில்ல, உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் தெய்வ அனுகூலம் இல்லாமல் இருந்ததோ இந்த மாதம் உங்களுக்கான தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் பண்ணக்கூடிய தொழில், அதாவது உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது, லாபத்தை கொடுப்பதாக இருக்கும். நான் என்னுடைய பிஸ்னஸை பெரிய லெவலில் பண்ணுறேன், 2-3 யூனிட் வச்சுருக்கேன், 2-3 இடத்துல பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு உங்கள் தொழில் மூலமாக லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. அது மட்டுமல்ல, என்னுடைய தொழிலில் நான் பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் பார்ட்னருக்காக பெரிய லெவலில் உழைப்பீங்க, இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் என்னுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது, தைரியமாக இருங்க. இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு லைஃப்பில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. ஏதாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஒருவேளை திருமணம் டிலே ஆனால் கூட அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்க, நல்லது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன், குறிப்பாக ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு. எதிர்பாராத நீண்ட தூர ஜேர்னி, அதனால் நன்மை, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நீண்ட தூரம் நான் முதலே சொன்ன மாதிரி ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்பும் ஜேர்னி போகிறதுக்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் நான் இதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட்டுக்கும் வீசாக்கும் அப்ளை பண்ணியிருந்தேன், எல்லாமே டிலே ஆகிட்டுருக்கு, வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது, வரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதெல்லாம் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு.
இந்த மாதம் உங்களுடைய 10ஆம் அதிபதி புதன் 7ல் இருக்கார். அப்படி இருந்தாலும் அரசாங்கத்தால் நான் எனக்கு காரியம் ஆகணும்னு நினச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள். பெரிய மனிதர்களுடைய நட்பு உறவு கிடைக்குமான்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகவே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் ஃபர்தராக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது மட்டுமல்ல, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி காத்துட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் இந்த மாதம் அதெல்லாம் உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய உண்டு. என்னுடைய ப்ரொஃபஷனில் நான் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. அதனால் எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு பொருளாதார வசதி இருக்கான்னா பரவாயில்ல, உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும். அதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பெரிய லெவலில் உங்களோட முயற்சிகள் வேண்டாம், நார்மலான முயற்சிகளே போதுமானது. எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம், சின்ன சின்ன தடைகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அது கிளியர் ஆகும். ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கலை, லேட் ஆகிட்டுருக்கு, டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ ப்ராப்பர்ட்டி விற்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வரும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள், அல்லது அவர்களுக்கு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பரவாயில்லாமல் இருக்கும். மெயினாக இந்த மாதம் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இதுவே நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கும் அப்டேட் பண்ணுறதுக்கும் நிறைய நேரம் ஒதுக்குவீங்க. தேடுதல் என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதம் தேவையற்ற மனக்குழப்பத்தை அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும் இது எக்ஸாமினேஷன் டயத்தில். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷன் தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய 5ஆம் அதிபதியாக சனி குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் இது வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு கிடைக்கலையோ குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், சக்ஸஸ் ஆகலை, எப்போ சக்ஸஸ் ஆகும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இது அத்தனையும் kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஆய கலைகள் 64 நீங்கள் ஏதாவது கலையில் துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய மூன்றாம் இடத்தை சனியும் குருவும் பார்க்கறனால எதை நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு நல்லதொரு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது நான் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் முயற்சிகள் வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே இந்த மாதம் நார்மலாகவே இருக்குது. அதனால் அதில் நீங்கள் முதலீடு பண்ணுறது சுமாரான பலன். இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, உங்களுக்கு ஜாப் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சனி உங்கள் 6ல் இருக்கார், சூரியனும் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் எம்என்சியில் இருக்கலாம், எதனா வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கரியர் பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, எனக்கு வேலை இல்லை அப்படிங்கிறன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதத்தில் இருக்குது. பட் பெருசாக வந்து எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, இன்சென்டிவ் கிடைக்கல, போனஸ் கிடைக்கல, அரியர்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. பட் வேலை இருக்கா? டெஃபினட்டாக வேலை இருக்குது. உங்களுடைய 6ஆம் இடத்துல சூரியன் சனி இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ இந்த மாதம் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் தடைகள் இருக்குது. நல்ல வேலையாட்களை இது வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இந்த மாதம் இருக்கும். ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆவீங்க அப்படின்னா அதுவும் தெய்வ அனுகூலத்தில் நார்மலாக இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்க. அதுலேயும் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.